வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னா ஆடிக்கூழ். ஆடிக்கூழ் தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போறேன். இதை வந்து எல்லோருமே என்ன கமெண்ட்ல கேட்டிருக்கணும், ஆடிக்கூழ் போடுங்க அக்கா போடுங்க அக்கான்னு சொல்லி. நான் வந்து உண்மையா எத்தனையோ நாள் போடுவோம்னு டைம் பண்ணி வச்சிருந்தேன், என்னால் முடியல. ஆடி மாதம் வந்தது அண்டி போட்டால் உங்களுக்கு எல்லோருக்குமே இதை காய்ச்ச ஈஸியாக இருக்கும். அதாவது உங்களுக்கும் காய்ச்ச தெரியும், இருந்தாலும் என்னுடைய மெத்தட்டில் நீங்கள் ஒருக்கா காய்ச்சி பாருங்க. நான் வந்து நல்ல சிம்பிளான ஈஸியான முறையில் உங்களுக்கு இன்றைக்கு ஆடிக்கூழ் காய்ச்சி காட்ட போகிறேன். அந்த அவியலுக்காகவும் என்ன கமெண்ட்ல கேட்ட அவியலுக்காகவும் இந்த ஆடிக்கூழை நான் இன்றைக்கு காய்ச்சிறேன். என்னென்னு சொன்னால் எல்லாரும் கேட்கக்குள்ள நாங்கள் அதை விடக்கூடாது. அவியல் கேட்கறதுலே நாங்கள் செய்து காட்டணும். நாங்கள் எங்கட இதுக்கு ஏற்ற மாதிரிக்கு சாப்பாடை செய்து கொண்டு போகாம அவியல் கேட்கறது மாதிரியும் நாங்கள் செஞ்சு காட்டினா தான் அவியலுக்கும் ஒரு சந்தோஷம், எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். ஓகே, நாங்கள் இன்றைக்கு இந்த 17ஆம் தேதி, இந்த ஆடி மாதம் இந்த எங்களுக்கு வந்து 17ஆம் தேதி, என்ன 17ஆம் தேதி தமிழுக்கு 1ஆம் தேதியா ரெண்டா இந்த ஆடிக்கூழ். நான் அந்த அண்டி தான் காய்ச்சிறேன், உங்களுக்கு தெரியும். இந்த வந்து கொண்டிருக்குது. நீங்களும் இதே மாதிரியே செய்து காய்ச்சி குடிச்சு பாருங்க, உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கும். வாங்க இப்போ நாங்கள் ஆடிக்கூழை காய்ச்ச ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த அரிசிமா வந்து நான் சிவத்த அரிசிமா வந்து ஒரு சுண்டு எடுத்து வடிவா இல்லாமல் அதை 2 மணி நேரமாக ஊற வச்சு இந்த வேற வச்சு நல்லா வடிவா மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். பனங்குட்டானை பார்த்தீங்களா, இது வந்து நான் 3 குட்டான் எடுத்துருக்கிறேன். இந்த ஓலியோட பிச்சு போட்டு ஏன் வச்சுக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு காட்டுறக்கா. இப்போதான் பிச்சை நான் இதுக்குள்ள வந்து இந்த தும்புகள் இந்த ஊத்தைக்குள்ள இந்த இதுகளுக்குள்ள எல்லாம் புடுங்கி எடுப்போம் இந்த ஓலியை. அப்போ அந்த ஓலியல் அதிலெல்லாம் வரும் சில வேலைகள்ல. அதால நாங்கள் இதை காய்ச்சி தான் எடுக்க போகிறோம். அப்போ அதுவும் அங்கால இருக்கட்டுக்கும். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பயரை வந்து நல்ல வடிவாக வறுத்து அவிச்சு வச்சிருக்கிறேன். நீட்டாக பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும், அவிச்சு வச்சிருக்கிறேன். நீங்கள் உடனேயும் அவிச்சு அதுக்குள்ளேயும் போட்டு அவிச்சு கொள்ளலாம். நான் ரெடியாக எல்லாம் வச்சிருக்கேன். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் சொட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து நாங்கள் வறுத்தெடுத்த உளுந்து உளுத்தம்மா அதுவும் எடுத்து வச்சிருக்கிறேன். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு சீரகம் உங்களுக்கு தேவையான அளவு போடுங்கோ. இது வந்து ஏலக்காய் தூள். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கப்பிப்பால், இங்கால கட்டிப்பால், முதல் பால். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நாங்கள் முதல்ல இந்த மாவை வந்து அரிப்போம். இது வந்து நான் அடித்ததுக்கு அப்புறம் அரிக்க இல்லை. இப்போ நாங்கள் இதை இருக்கோம் அரிச்சு எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மா எல்லாம் வடிவா அரிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நாங்கள் எங்கால வச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் ஒரு சட்டியை வச்சுக்கொள்வோம் அடுப்பில். அதில் வந்து நாங்கள் இப்போ இந்த பனங்குட்டானை போட்டுக்கொள்கிறேன். இந்த எங்களுடைய பனங்குட்டானை பற்றி சொல்லுங்க. இது வந்து
இந்த பனங்குட்டான் வந்து இந்த இடத்துல பக்கத்துல தயாரிக்கிறது, வெல்ற கோயிலடி பக்கத்துல தயாரிக்கிற நல்ல நம்பர் ஒன் பனங்கட்டி குட்டான். இங்க பனங்கட்டி தயாரிக்கிற பனங்கட்டி நிலையமே எங்க இடத்துல இருக்குது. இதான் வந்து அங்க பருத்தித்துறையில நம்பர் ஒன் சுத்தமான பனங்கட்டின்னு சொல்லுவாங்க.
உண்மையா இது நல்ல ஒரு பனங்கட்டி. என்னன்னு சொல்றது, இது வந்து அந்த சீனியலோ ஒன்றுமே கலக்கிறது இல்லை. இது வந்து ஒரிஜினல் பனங்கட்டி தான் நாங்கள் வாங்கினாங்க. ஆனால் சீனி கலக்கிறவையோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் இதில் வந்து சீனி கலக்கல, குவாலிட்டியானது என்ன.
இல்லை, இதுதான் நல்ல நல்ல பனங்கட்டி.
இது உண்மையா நல்ல ஒரு குவாலிட்டியானது. அவையில் நம்பிக்கையாக தான் எங்களுக்கு இந்த பனங்கட்டியை தர்றது. உண்மையா இந்த பனங்கட்டி நல்ல ஓட்டம் என்ன, நல்ல ஓட்டம். இந்த
வெளிநாட்டுக்கார ஓடர்கள்லாம் இதைத்தான் ஆர்டர் பண்ணி எடுப்பாங்க.
ஆர்டர் பண்ணி எடுக்கிற விரும்பி எடுக்கிறவியல். இந்த வெளிநாட்டுக்காரர் எல்லாம் இந்த குட்டான்ல இந்த ஓலையில வேணுமாமன்னு சொல்லி எடுக்கிறவியல். அப்படி ஒரு நம்பிக்கையான பனங்கட்டி என்ன. இங்க வந்து கண்ணன் என்று சொல்லி ஒரு அங்க வந்து உண்மையா எல்லாமே வேண்டிக் கொள்ளலாம்.
கண்ணன் பிரச்சாரம் பத்தி
அவ்வளோ ஒரு மலிவா போட்டு தருவினா அதனால ஒரிஜினலா செய்வினோம் அங்கே பனங்க கட்டியை. இது வந்து நாங்கள் பணம் குட்டான்னு நீங்க சொல்லுவீங்க, நான் பணம் கட்டியன்னு தான் சொல்றோம் நாங்கள். ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நான் பாருங்க, இதை காட்டுங்க. இப்போ வந்து நாங்கள் கதையோட இருந்தபடியா மிச்சம் சொல்லையில இதுல வந்து கொஞ்சமா தண்ணி ஊற்றி இருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கறியை விட்டுட்டு நாங்கள் இதை வடிச்சு எடுப்போம். ஏன்னு சொன்னா இதுக்கு அந்த ஓலையல் இதுகள் வந்தாலும் என்று வரையா நான் இதை அதுக்குள்ள நேரடியாகவும் போடலாம். நேரடியாக போடாமல் இப்படி ஒரு காய்ச்சி எடுத்து போட்டு வடிச்சு எடுத்து போட்டு விடுவோம். அப்போ இது வந்து கொதிக்கட்டுக்கும். பாருங்க, இந்த வடிவா எங்களுக்கு கரைஞ்சி ஒன்று இருக்குது. உங்களுக்கே பார்த்தா விளங்கும். இந்த வடிவா காட்டுங்க. இதை பாருங்க, இந்த ஓலை இந்த தெரியுது, தெரியுதுல்ல?
அந்த ஓலை நல்ல இதாக இதுக்காகத்தான் நாங்கள் காய்ச்சி வடிக்கிற காரணம் இதுதானா?
இந்த இதை வடிவா காட்டணும், அப்பதான் அவைகளுக்கு தெரியும். இந்த விளங்குதா உங்களுக்கு? இந்த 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 இதுல தெரியுது பாருங்க.
ஓமா,
இந்த ஓலை தெரியுதா? அதுல இந்த இதுல தெரியுது பாருங்க ஓலை. இது போய் அதுக்குள்ள அடைஞ்சு நிற்கும். அவியல் விடைக்குள்ள அந்த இடைவெளி இருந்துச்சுன்னு சொன்னா அடைஞ்சு நிற்கும். இதாலதான் நாங்கள் இப்ப காய்ச்சி விடுறோம். இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தண்டுகள் எல்லாம் தெரியுது. இதை இப்படியே போட்டோம்னு சொன்னா எங்களுக்கு அந்த ஓலையல் போயிடும் எங்கட ஆடிக்கூழுக்குள்ள. அதால இதை வந்து ஒருக்கா கொதி, இங்க பாத்தீங்களா துள்ளி துள்ளி கொதிக்குது. அது கொதிச்சு வடிவா கரையிற கடையில நாங்கள் இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய என்னன்னு சொல்றது ஆலங்காய். இந்த ஆலங்காய் தானே, இந்த ஆலங்காயை நாங்க செய்து எடுப்போம் உருண்டையை. இப்ப வந்து இந்த பச்சை மாவிலேயே நாங்க போறோம். நான் வந்து உண்மைக்கு அரிசி மாவில தான் எங்களை சில்லு கடையிலாங்கன்றனால் இந்த ஆடிக்கூழ் வந்து பச்சை மாவில தான் கூடுதலா பாவிக்கிறது. அதால இந்த பாருங்க இவ்வளவு எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ள வந்து உளுத்தம்மா போட்டுக்கொள்றேன்.
பாருங்க, கொஞ்சம் முழுத்தமாக போட்டாதான் எங்களுக்கு அந்த உருண்டை வந்து நல்ல இதாக வரும். பார்த்தீங்களா? இவ்வளவும் எங்களுக்கு இப்போ எந்தெந்த கூழுக்கு தேவை. இந்தா இவ்வளோத்தையும் இங்கால வைப்போம். இதை வந்து வடிவாக கலந்து விடுவோம். இதுக்குள்ளே இப்போ வந்து நான் கொஞ்சமாக அந்த பச்சை தண்ணியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். ஓகே, இதை கலந்து விடுவோம். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ள சுடு தண்ணி விட்டு இதை கிண்டி எடுப்போம் வடிவா. இந்த இடியப்ப பதம் மாதிரி நீங்கள் கிண்டி எடுங்கோ. பாருங்க, தண்ணியை நீங்கள் வடிவா அது சாரி சுடு தண்ணியை வடிவா அளவா விட்டு கிண்டினீங்கன்னு சொன்னால் நல்ல பதமாக வரும். பாருங்கோ, இந்தா எனக்கு வந்து நல்ல பதமாக வந்துச்சு. இந்தா இப்படி வடிவா பிணைஞ்சு இனிமே வந்து இதை நாங்கள் குட்டி குட்டி உருண்டையாக எடுக்க போகிறோம். இந்தா பார்த்தீங்களா, நல்ல பதமாக நான் குழச்சிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நல்ல குட்டியான உருண்டையாக நாங்கள் இதை பிடிச்செடுக்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரிக்கு பிடிச்சி பிடிச்சி நாங்கள் உருண்டை எடுத்துக்கொண்டிருக்கணும். என்னென்னு சொன்னால் ஆக பெருசாக எடுத்தால் அந்த இதாக இருக்காது, டேஸ்ட்டாக இருக்காது. அதால் இப்படி இப்படி குட்டி குட்டி உருண்டையாக எடுக்கணும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பனங்குட்டான் வந்து நல்லபடியாக கொதிச்சு கொண்டு இருக்குது. பாருங்க, அந்த ஓலையை பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரி அந்த இடையில கிடந்த ஓலையை பார்த்தீங்களா இப்படி வந்திருக்காண்டு. இந்தா நல்ல பெரிய ஓலையாக தான் வந்திருக்கு. இந்த பார்த்தீங்களா, இனிமேல் இதை நாங்கள் வடிச்செடுக்கணும். இனிமேல் இது கொதிச்சு கொண்டிருக்கு, இன்னும் கொஞ்சம் கட்டி இருக்குது. அதுவும் கொதிச்ச உடனே நாங்கள் அப்புறம் அதை வடிச்செடுப்போம். வந்து இப்படி அளவான ஒரு உருண்டை எடுத்து வச்சுக்கொண்டு நாங்கள் இங்கே பார்த்தீங்களா கட கட கடாண்டு எடுக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்களோன்னு சொன்னால் எல்லாம் செய்து போட்டேன். உருண்டைகள் எல்லாம் எடுத்து எடுத்து முடியுது. பார்த்தீங்களா, எல்லா உருண்டையும் எடுத்துட்டேன். ஓகே, எங்களுக்கு உருண்டை வந்து ரெடி ஆயிடுது. பாருங்கோ, எல்லா உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு பக்கமாக வைப்போம். இப்போ வந்து பாருங்க, நாங்கள் ஒரு பேசினில் இந்த மிச்ச மாவை போட்டுக்கொள்கிறோம், அரிசி மாவை, இந்த பச்சை மாவை. இதை வந்து நாங்கள் வடியாக கரைக்க போகிறோம். இப்போ எல்லாம் கையோட கையோட செஞ்சு வச்சபடியாக ஈஸியாக செய்து கொள்ளலாம். பாருங்க, இதுக்குள்ளே உளுத்த மாவையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த கூழுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பை போட்டுக்கொள்வோம். இப்போ இதை நாங்கள் அதுகளுக்கு எல்லாம் போட தேவையில்லை. இந்த மாவு அளவாக கொஞ்சமாக போடுவோம். அந்த ஏன் இந்த உப்பு போடுறோன்னா ஒரு டேஸ்ட் எடுத்து தரதுக்கு தான் இந்த கொஞ்சம் உப்பு போடுறது. இப்போ வந்து இதை வடிவாக கலந்து போட்டு நாங்கள் இதுக்குள்ளே கப்பி பாலை விட்டு கரைக்க போகிறோம். இந்த பாலை, இந்த மாவை, சாரி பாலை என்ற மாவை. இந்த வடிவாக கரைக்க வேணும். இது கட்டி இல்லாமல் கரைச்செடுப்போம்.
இந்த அந்த அடியிலையும் பெறுது பாருங்க. அதான் அவ்வளோ கருப்புகளை விட தேவையில்லைங்கிற அந்த தேங்காய் அடியான் வந்தால் அப்படி அந்த கருப்பாக வரும், அதை விட தேவையில்லை. இதை வந்து நல்லா வடிவாக கரைச்செடுப்போம். பார்த்தீங்களா? இந்த தண்ணி மாதிரி கரையுங்கோ. கிடக்குற எங்கட கப்பி பாலில் வடிவாக கரையுங்க. ஒற்று கட்டியும் இருக்கக்கூடாது இதுக்குள்ள. ஓகே, இது ஒரு பக்கம் இப்படியே இருக்கட்டுக்கு மிஞ்சால. இப்போ வந்து நாங்கள் அடுத்தது வந்து ஒரு பானை எடுத்துக்கொள்கிறேன். இந்த பானைக்கெல்லாம் நான் இன்றைக்கு ஆடிக்கூழ் காய்ச்ச போகிறேன். இப்போ வந்து ஒரு வடி வச்சு கொள்கிறேன். இந்த வடிக்குள்ளே வந்து இப்போ நாங்கள் இந்த காய்ச்சி வச்ச பனங்குட்டான் இருக்கு தானே, அதை இப்போ வடிச்செடுக்க போகிறோம். இந்த பார்த்தீங்களா இல்லையே இந்த ஓலையே பார்த்தீங்களா? கல் மண் ஒன்றும் பெறையில அவியல் அப்படி ஒன்றும் செய்ய மாட்டோம். கல் மண் இதுக்குள்ள வராது. ஆனால் இந்த ஓலையெல்லாம் வரும். கல் மண் கடைசி மட்டும் வராது இதுக்குள்ள. என்னென்னு சொன்னால் இது வந்து நாங்கள் எங்களோட பிளேண்டியோடையோ அதோட இதோட கடிச்சு சாப்பிட்றதானே எங்களுக்கு அவியல் கல் மண்ணில் ஒன்றும் போடுற மாதிரிக்கு செய்ய மாட்டோம். பாருங்க, இந்த ஓலை வந்தால் சரி. சரி, எங்களுக்கு இப்போ வந்து இது வடிச்செடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டுக்கும். இதை வந்து இப்போ நாங்கள் அடுப்பில் வச்சு கொள்ளுவோம். அடுப்பு ஆன் பண்ணி கொள்கிறேன். என்னடா கேஸ் ஒன் பண்ண போறாதா? கேஸ் முடிஞ்சதோ? இப்போ வந்து நான் என்னுடைய சின்ன அடுப்பு வந்து பிழைச்சி போடுது. இஞ்சால வேறங்கோ அது வந்து என்னவோ வருது இல்லை. அங்கால பார்த்தீங்கன்னா கேஸ் முடிஞ்ச ரெண்டு கேஸையும் கொண்டு வந்து மாற்றி மாற்றி பார்த்தா அது கேஸ் இருக்கு, ஆனால் அடுப்பு தான் அந்த நிப்புளுக்குள்ளே ஏதோ பிழைச்சி போடுது. இப்போ வந்து இப்போ எங்களோட பெரிய அடுப்பு எடுத்தாச்சு. ஓகே, இப்போ நாங்கள் அதான் அந்த பெரிய ஒரு குதிரை மாதிரி ஒரு ஸ்டூலில் இருக்கிற ஸ்டூலில் வந்து இருந்தாச்சு. என்னன்னு சொன்னால் அது கொஞ்சம் பதிவு, இது கொஞ்சம் உயரம். இப்போ வாங்க நாங்கள் என்ன பனங்கட்டி குட்டான் வந்து கொதிக்குது வேறங்கோ. இதுக்குள்ள வந்து நாங்கள் இப்போ ஏன்டா அவிச்சு வச்ச உருளை இருக்குதானே அதை கொட்டி கொள்றேன். அவிச்சென்ன அந்த கிண்டி உருட்டி ஆக்கி வச்சிருந்தோம் நாங்கள். பாருங்க, இது வந்து இப்படியே அவியட்டுக்கும். இந்த குட்டானோட கிடந்து அவியட்டுக்கும். அவிஞ்சாதான் எங்களுக்கு அந்த கரையாமலுக்கு வரும். பாருங்க, என்னுடைய ஸ்டூல் வந்து அதை ஏதோ நான் இருக்கிற தானே அந்தரமா இருக்குது, கை காலெல்லாம் ஏதோ நோவுற மாதிரி கிடக்கு, தூக்கி அங்கால வச்சு கிடக்கு. இப்போ வந்து நான் நிலத்திலே இருந்தேன். எனக்கு நிலத்துல இருந்தா தான் சரி. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க போட்ட அந்த ஆலங்காய் இருக்கு தானே, அது வந்து இந்த பெனங்குட்டான் தண்ணியில அவியுது வேறுங்கோ. இந்தா கரையாது, அதாவது இது வந்து கரையவே கரையாது. இந்தா நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்குது எங்களுக்கு. இது கொஞ்சம் அவிஞ்சா சரி, அவிஞ்சா எங்களுக்கு இப்போ வந்து கரையாது. இப்போ வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் அவியட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் பார்ப்போம் திருப்பி இருக்கா. ஓகே, எங்களுக்கு வந்து ஆலங்காய் அவிஞ்சிட்டுது பார்த்தீங்களா, நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து நாங்கள் தேவையான அளவு பயரை போட்டுக்கொள்வோம். இந்தா பயரை போட்டுக்கொள்வோம்.
இப்போ பயறு வந்து நாங்கள் அவிச்சபடியாக இப்படியே போட்டெல்லாம் காய்ச்சி எங்களுக்கு சுகமாக இருக்கும். பாருங்க, டக்குண்டு அலுவல் முடிஞ்சிடும். இந்த பயரை பாருங்க, பயரை வந்து நான் நல்லா குழைய அவிக்காதேங்க, நல்லா முத்து முத்து அவிச்சிடுங்கோ. ஓகே, இதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய தேங்காய் சொட்டை போடுவோம். ஏன்னு சொன்னால் தேங்காய் சொட்டும் கொஞ்சம் அவிஞ்சாதான் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, தேங்காய் சொட்டை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, அதையும் வடிவாக போட்டாச்சு. இது கொஞ்சம் அந்த தேங்காய் சொட்டு கொஞ்சம் அவிஞ்சாதான் எங்களுக்கு அது நொறு நொறுண்டு கடிவிடத்தான் நல்லா இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அவிவட்டா அந்த பச்சையாக இருக்காம பச்சை மணம் இல்லாமல் இருக்கும். ஓகே, இதுக்கு பிறகு நாங்கள் இந்த நல்லபடியாக அரிசிமா உளுத்தம்மா எல்லாம் கலந்து வச்சிருக்கோம் தானே பாலில், அதை விட்டுக்கொள்வோம். இந்த பார்த்தீங்களா, இங்கே காட்டுங்க, சூப்பராக இருக்குது எங்களுக்கு. இப்போவே அந்த வாசம் உண்டு கம கமக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இன்னும் மேலக்கானும் போட இல்லை, அதுக்குள்ளே அந்த ஒரு வாசம் உண்டு. இந்தா இனிமேல் தான் வடிவா வந்து கலந்து விட வேணும்.
அது இந்த வாசம் வந்து பெனங்கட்டி இந்த வாசம்.
பனங்கட்டி இந்த வாசம் அடிக்குது என்ன, சூப்பராக இருக்கு. இங்கே இந்த இப்போவே பார்த்தீங்களோ இந்த இதுகள் எல்லாம் எப்படி தெரியுதாண்டு. சில பேர் வந்து இந்த ஆலங்காயை வந்து கொஞ்சமாக போடுவேன், ஆனால் தெரிய வேணும் அங்கே அங்கே என்ன. ஓகே, இனிமே வந்து நாங்கள் மிளகு சீரகங்கள் போட சும்மா கம கமக்கும் பாருங்க. இது வந்து நாங்கள் கைவிடாம கலக்கி கொண்டிருக்கணும். இல்லையான்னு சொன்னா அந்த மா போய் உடனே அடைஞ்சிச்சுன்னு சொன்னா களியாக்கி விட்டுரும். அதால நீங்க இந்த கூழ் பதத்துக்கே காய்ச்சி எடுக்க வேணும். இதை வந்து நல்லா வடிவா கலந்து கொண்டிருக்கணும். இனிமே வந்து எங்களுக்கு அந்த மா உருண்டி எல்லாம் முடியாது. இங்கே அதை அவிய விட்டுட்டோம் தானே, இனிமே அது முடியாது. இனிமே இப்படியே வடிவா கலந்து கொண்டிருப்போம். பாருங்கோ, இந்தா நல்ல வடிவா எங்களுக்கு தடிச்சு கொண்டு வருகிறது. இந்த கட்டு வச்சு நாங்கள் மிளகு சீரகத்தை போட்டுக்கொள்வோம். இந்த மிளகு சீரகம், அதோட வந்து ஏலக்காய் பார்த்தீங்களா, ஏலக்காய் தூள் செய்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். ஓகே, வடிவாக கலந்து விடுவோம். கலந்துட்டு இந்த முதல் கட்டிப்பால் இருக்குது தானே, அதை விட போகிறேன். இந்தா என்ன சொன்னால் மா வந்து எனக்கு தடிக்க வலிக்கிறது, அதனால் நான் கட்டிப்பாலை விட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் பார்த்துட்டு விடுவோம் மிச்சத்தை. இது வந்து நாங்கள் அந்த கலக்கி கொண்டிருக்கோம் வேணும். கலக்க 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 அந்த தடிச்சு கொண்டு வரும், நல்ல வடிவா தடிச்சு கொண்டு வர எங்களுக்கு ஆடிக்குள் ரெடி ஆயிடும். இப்போ சும்மா வாசம் கம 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 கமக்கு தான்.
பாருங்க, எல்லா முதல் பாலுமே நான் விட்டுட்டேன். முழு பொருளும் போட்டாச்சு. இந்தா உங்களுக்கே பார்த்தா விளங்கும். இந்தா தச்சம் உங்களுக்கு தண்ணி காணாட்டா கொஞ்சம் தண்ணியோ இல்லைன்னு சொன்னால் பாலோ கப்பி பாலோ ஏதாச்சும் விட்டுடுங்கோ. என்னன்னு சொன்னால் டக்கு எல்லாத்தையும் போட்ட உடனே ரக்கக்கூடாது. கொஞ்சம் நல்ல பதத்துக்கு எங்களுக்கு வர வேணும். அடி பிடிக்காம கிண்டி எடுங்கோ. மற்றது வந்து அடுப்பை வந்து மெல்லிய தணல்ல வச்சு கிண்டுங்கோ. மெல்லிய சூட்டில் வச்சு நீங்கள் கிண்டி கொள்ளுங்கோ. இனிமேல் இது வந்து பொழு பொழுண்டு வர வேணும். இப்போ என்னென்னு சொல்றது, நல்லா தடிச்சு பொழு பொழுண்டு வந்தா இந்த பார்த்தீங்களா, இது கொஞ்சம் இதாக இருக்குதா, இன்னும் கொஞ்சம் இது வந்து கொதிச்சு நல்லா பொழு பொழுண்டு வேற எடுக்கும். அதுக்கு பிறகு பார்ப்போம். பாருங்கோ, எங்களுக்கு நல்ல வடிவா ஆடிக்கூழ் ரெடி ஆயிட்டு. இந்த பாருங்க பொழு பொழுண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி வர வேணும். உங்களுக்கு கூழ் சரி எங்களுக்கு ரெடி என்றா இப்படி இருக்க வேணும். இந்த மா எல்லாம் அவிஞ்சு அந்த தொதல் பதத்துக்கு எங்களுக்கு வந்து கொண்டு இருக்குது. பாருங்க, இந்த பொழு பொழு பொழுண்டு இப்படி இந்த காட்டுங்க, சுத்தி காட்டுங்க. அந்த பொழு பொழுன்ற இப்படி இருந்தா ஓகே, எங்களுக்கு கூழ் ரெடி. எரிய விடாமலுக்கு கிண்டி எடுங்கோ. பாருங்க, இந்தா எப்படி வந்திருக்கண்டு பாருங்க. உங்களுக்கு தச்சமே நான் விட்டு உங்களுக்கு முதல் விட்டு காட்டி நான் தண்ணி காணாட்டா நீங்க ஒரு பிரச்சனையும் இல்லை. வெறும் கூட பச்சை தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. தச்சமே உருகி கொண்டு உங்களுக்கு வருதுண்டா ஒன்றும் செய்ய, உங்களுக்கு பால் காணாண்டு வந்துட்டுதுன்னு சொன்னா பச்சை தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க, ஒன்றுமே செய்யாது. சூப்பரா வந்திருக்கு எங்களுக்கு ஆடிக்கூழ். பாருங்கோ, பொழு பொழண்டு இருக்கு. இப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு கொஞ்சம் விட்டு ரக்குவோம் நாங்கள். இன்னும் ஒரு பொழு பொழண்டு வேற ரக்குவோம். இப்போ கலக்கிட்டு இருந்தானே இன்னும் ஒருக்கா பொழு பொழண்டு வேற நாங்கள் இதை ரக்கிட்டோம்னு சொன்னா சரி. பாத்தீங்களா எப்படி பொழு பொழண்டு இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி எங்களுக்கு தடிச்சு கொண்டு வந்துடுது ஆடிக்கூழ். ஆடிக்கூழ் ஆடிக்கூழ் தான் சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு ஆடிக்கூழ். வேறங்கோ இந்த உருண்டையிலெல்லாம் கரையாமல் இப்படி இருக்கண்டு. இதை வந்து நீங்கள் கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி அந்த பச்சை மாத்தானே அது எல்லாம் அந்த அவிஞ்செல்லாம் பெரு மட்டும் வடிவாக காய்ச்சி கொண்டு இருக்கணும். உங்களுக்கு கலர் காணாட்டா நீங்கள் இன்னும் கூட போட்டுக்கொள்ளலாம். எனக்கு வந்து காணும், எனக்கு இனிப்பு எல்லாம் வடிவாக காணும். அதனால இன்னும் எங்களுக்கு அடுப்பை நிப்பாட்டி கொள்ளலாம். இன்னும் அவ்வளோ எங்களுக்கு சரி ஆடிக்கூழ் வந்து ரெடியாக இருந்தா சரி. இனிமேல் வந்து எங்களுக்கு இதை ரக்கி கொள்ளுவோம். ரக்கிங்கால நிலத்தெல்லாம் வைக்க போகிறேன். உங்களுக்கு சூப்பராக பொழு பொழுண்டு வந்துட்டு பாருங்க. உங்களுக்கே பார்த்தா விளங்கும். அந்த மாதிரி ஆடிக்கூழ் ரெடி ஆயிட்டு. இப்போ வந்து இதை ரக்கி கொள்வோம் நாங்கள். ரக்கிட்டு இது ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே மூடி வச்சுட்டு நாங்கள் திறப்போம். இப்போ வந்து நாங்கள் 5 நிமிஷம் ஆயிட்டுது. சூப்பராக இருக்குது எங்களுக்கு வந்து ஆடிக்கூழ் வந்து பாருங்கோ. இந்தா எப்படி இருக்கு ஆடிக்கூழண்டா ஆடிக்கூழ் தானா. கட்டியெல்லாம் கரையாமலுக்கு இருக்கு. இந்த அந்த ஆலங்காய் பார்த்தீங்களா? ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் ஒரு டிஷ்ஷில் ஊற்ற போகிறோம். இப்போ வந்து நாங்கள் டிஷ்ஷில் ஊற்றி கொள்ளுவோம். பார்த்தீங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிசிலி எல்லாம் வடிவா விட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள அரைப்பானைக்கு மேலே கிடக்கு ஒரு சுண்டு அரிசி போட்டே வேறங்க இவ்வளவு வந்திருக்கண்டா. நீங்கள் உங்களுக்கு கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எவ்வளவு உங்களுடைய ஆக்கலன்னு தெரியாது, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் பாருங்க கொஞ்சமாக பயர் வச்சிருந்தேன் நான். அதை வந்து கொஞ்சமாக இப்படி தூவி விட போகிறேன். ஏன்னா உள்ளுக்குள்ளே போட்டுட்டேன், ஏற்கனவே முன்னம் பயிரெல்லாம் போட்டுட்டேன். இருந்தாலும் மேலால கொஞ்சம் தூவி விடுவோம். இந்த தேங்காய் சுட்டும் போட்டால் தான் நல்ல இதமான வடிவாகவும் இருக்கும், உங்களுக்கும் செய்து குடிக்கணும் மாதிரி ஆசையாகவும் இருக்கும். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? நல்லா அழகா ஆடிக்கூழ் செய்து முடிஞ்சது. இனிமேல் வந்து நாங்கள் இது என்ன மாதிரி டேஸ்ட்டுன்னு குடிச்சு பார்ப்போம். சரியா சுடுவுதான் நான் வைக்க போகிறோம் கீழே. இனிமேல் வந்து இது என்ன மாதிரி டேஸ்ட்டுன்னு சொல்லி குடிச்சு பார்ப்போம். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிருக்கிறார். இப்போ என்ன மாதிரின்னு போட்டு கொடுப்போம். இந்தா ஏற்கனவே அங்கே பானைக்குள்ள கிடக்கு பாருங்க. இந்தா எப்படி இருக்கு எங்கட ஆடிக்கூழ், சூப்பராக இருக்கு. இந்தா பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் அவரோட கொடுப்போம் சாப்பிடு. இந்த இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த என்னன்னு சொல்றது, அந்த ஆலங்காய் அதெல்லாம் கரையாமலுக்கு வந்திருக்கு எங்களுக்கு.
ஆலங்காய்
இந்த பானைகளையும் கிடக்கு, அரைப்பானை கிடக்குது. இப்போ வந்து இது என்ன குடிச்சு பார்ப்போம். அந்த மாதிரி டேஸ்ட் போல இருக்குது, மணக்குது வாசம். பார்ப்போம் அவர் குடிக்கிறார் எப்படி இருக்குது
சூப்பர் ரேஷாக இருக்கா? நல்ல ரேஷாக,
பாப்போம்.
நல்ல ரேஷாக இருக்கு. என்ன
அந்த தொதல் வந்து தடிச்சு கொண்டு வரைக்குள்ள வரும் அந்த டேஸ்ட் வருதுண்ணே,
ஓகே, நல்ல சூப்பராக இருக்குது இந்த ஆடிக்கூழ்.
சூப்பரா.
நாங்களே முன்னுக்கு போட்டுறாங்கன்னு சொன்னால் வார 17ஆம் தேதி வியாழக்கிழமை.
17 இன்றைக்கு வந்து இப்போ போடுறோம், செவ்வாய்க்கிழமை போடுறோம், வியாழக்கிழமை 17ஆம் தேதி.
ஓ ஆடிக்கூழ் காய்ச்ச எல்லாரும் ரெடியாக இருங்கோ.
இன்றைக்கு 15ஆம் தேதி செஞ்சு நாங்கள் ஆடிக்கூழ். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு முன்னமே காட்டி தரணுன்றதுக்காக 17ஆம் தேதி ஆடிக்கூழ், தமிழுக்கு 1ஆம் தேதி. இதை வச்சு கும்மியாக ஒரு அரைச்சுண்டோ காய்ச்சுண்டோ அரிசியாவது எடுத்து இதே மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு சொல்லுங்க. உங்களுக்கு உண்மையாக அந்த மாதிரி டேஸ்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியால் வாகனங்களும் போகுது, எங்களுக்கு பக்கத்தில் தான் ரோட்டு, அதால் வாகனங்களும் போய் கொண்டிருக்கிறதால கொஞ்சம் இது அந்த அதுக்குள்ளே வச்ச அந்த ஆலங்க அது வந்து உண்மையாக ஒரு சொட்டும் கரையே இல்லை. நாங்கள் வளமைக்கு சில்லு கடைக்கு நாங்கள் ஆலங்க அந்த சில்லை வந்து அது நான் சில்லு என்று சொல்லுவோம், அதை வந்து அவிச்சு போட்டு தான் போடுவோம். ஆனால் இதுக்கு அதுக்குள்ளேயே போட்டு சுகமான வேலையாக செய்திடலாம்.
நல்ல சூப்பர் ரேஷாக இருக்குது. நீங்களும் ஆடிக்கூழ் காய்ச்சி அம்மன் ஆடி வந்து அம்மனுக்குரிய நாள் ஆடி மாதம்.
உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கும். சத்து மேலே இந்த எல்லாமே இதுக்குள்ள சத்து தான் போடக்கூடாது.
இந்த தேங்காய் சோட்டும் கடி வேலை நல்ல டேஸ்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
அப்படியே போய்
சுடுவது.
அள்ளுது. சூப்பராக இருக்கு. நீங்களும் செஞ்சு குடிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். அதோட கேட்ட எங்களை கமெண்ட்ல போடுங்க உக்காண்டு. நான் அதுக்காக தான் முக்கியமாக நாங்கள் செஞ்சது. உண்மையாக எல்லாருமே எல்லாருக்கும் செய்ய தெரியும். இருந்தாலும் இதையும் பார்த்து செஞ்சீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக செஞ்சு கொள்ளலாம் என்ன?
எங்க மெத்தட் வந்து ஒரு ஈஸியான மெத்தட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை பார்த்து நீங்கள் எல்லாரும் செய்யுங்க.
ஓகே, நாங்கள் இனிமேல் அள்ளுது அப்படியா சுடாச்சு அப்படி சுட சுட குடிக்கணும். மாறினாலும் குடிக்கல, அது சுட சுட குடிக்கணும். இன்னும் பிள்ளைகளுக்கு இனிமே கொடுக்கணும். சரி, உங்க கதைக்க போறீங்களா?
இல்லை, ஓகே. எல்லாரும் இதை காய்ச்சி ஆடி ஓராந்திய காய்ச்சி குடிச்சு அம்மனுக்கு படைச்சு அம்மன் அருளை பெறுங்கோ. இது அம்மனுக்குரிய கூழ் தான் இந்த கூழ்.
கதைச்சு கதைச்சு குடிக்கவும் பிறகு அடிக்குது. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.